ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சத்தப்படா சாமி. அறிவில் சிறந்த
ஆ
நாட்டுக்கு நாடு அறிவில் சிறந்த அழகத்துல கொண்டாடு.
மகாநாடு, பொன்னாடி, ஆனாய் பிறந்த அப்பாமார்கள், தாய்மார்கள், ஆமா, கிடாநாடு என்றால் தாய் திருநாடு.
ஆனா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அறிவாளி தாய்மார்கள். நான் கிராங்கார என்றால் நம்ம சொந்தமான தாய் நாடு அப்படி எழுந்தலையே. என்ன என்ன கோயில்
ஔவையார்.
இந்த அப்பையாவா அம்மன் முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஆமா அது எப்படி இருந்தாலும் இந்த ஔவையாரு பண்டிகை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஔவையார் கோவில் முன்னிட்டு ஆமா ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம். ஆமா, முன்னிட்டு சேர்ந்து தெருக்கூத்து நாடகம்.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு மழையில கூட பாராம நம்ம மழை வரும் ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு வர வைத்து ஒரு இரவு தெருக்கூத்து எத்தனையோ காசு செலவு பண்றோம், எத்தனையோ செலவாகுது.
ஆமா, நீ என்று போறவர். ஆமா ஆமா, பணங்காசு செலவாகுது. ஆமா,
அதனால நம்ம செட்டு தான் வேணும் என்று நம்ம சங்கரியை தேடி இன்னும் ரெண்டு பேர் வந்து
எவ்வளவு மழை வந்தாலும் வாங்க ஆடிக்கலாம்.
பாடிக்கலாம் அப்படின்னு உயிர் துணை வழங்கப்பட்ட நவீனருக்கும் இந்த கோயில் பூசாரி, ஊரு பொதுமக்கள், பட்டக்காரரு, தர்மகர்த்தா, ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஔவையார் கோசரம் ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆமா, ஊர் மக்கள் சேர்த்தி ஆமா தெருக்கூத்து நாடகம் இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன? அப்படி இருந்தாலும் என்னங்க?
இன்று வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
அது எத்தனையோ புராணம் இருக்குது, ராமாயணம், கந்த புராணம், நாவல்ஸ் அதெல்லாம் கிடையாது.
புராணம் இருக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கு இல்லை. ஆமா, இது ஒரு மகாபாரதம்.
ஓ இன்னைக்கு
மகாபாரத கதையில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை,
விலகக்கூடிய ஓ கிருஷ்ணன் அர்ஜுன சண்டை,
இல்லை என்றால் ஆகாய கந்தர்வ பர்வதம்.
ஆகாய கந்தர்வ பர்வதம்.
ஆமா,
இந்த ஆகாய கந்தர்வ பர்வதம் யாரு?
யாரு?
இந்த கிருஷ்ண அர்ஜுனன் எதனால சண்டை பண்றாங்க?
ஆமா, வெற்றி.
இன்னைக்கு யார் பக்கம் வெற்றி, யார் பக்கம் தோல்வி அப்படி என்ற நாடகம் ஆகாய கந்தர்வ பர்வதம்.
ஆமா, ஆகாய கந்தர்வ பர்வதம்,
இல்லை என்றால் கிருஷ்ண அர்ஜுன சண்டை.
கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை.
இந்த நாடகத்துல இன்னமும் யாருக்கு வரா?
ஆகாய கந்தர்வனே வராரு.
மணி 9 மணிக்கே வந்துட்டோம். ஆகாய கந்தர்வ மணி போறோம்னா கல்லுக்கட்டுல செத்து போயிட்டான.
செத்து போனா யாரும் வர மாட்டாங்க. செத்து போய் 4 பேர் தூக்கிட்டு வரவங்க, நீ போனீங்கன்னா பொறி அடிச்சிட்டு வரலாம்.
எங்க இருக்கிறான்?
அவர் உள்ள இருக்கிறாரு.
எனக்கு கருப்பிடி போயிட்டா கஞ்சா கைசா வா சாமி நடிப்பியா?
திருட்டு கேஸ், ஆதார் கார்டு கொண்டு வா.
நீ தானே சொல்ற.
யோ பைத்தியக்காரா, சிறைச்சாலைக்குள்ள இல்ல, அரண்மனை, அரண்மனை, எங்க அரண்மனை.
நாலு பக்கம் படுத்தா கட்டி விட்டு அரை மணி குளிச்சது உங்களுக்கு.
யோ அரண் வேஷம் போடுற கொட்டாய்.
வர சொல்லுங்க.
அவர் உடனே வருவாரு.
என்ன
அவர் நான் சொன்னா உடனே வருவாரு.
எதுல வராரு?
அவர் ரதத்துல வராரு.
4500 5000மா?
எதுக்கு?
சொர்க்க ரதம்
அது இல்லனா தங்க ரதம் தங்கிரி வருவார் பார்.
சக்கரி வர சொல்லு.
அருமையான தாளம், அருமையான மேளம். இதுதான் மேளமா? ஆமா. இது புலன் வித்துவான்.
ஆமா, வித்து புட்டுங்க வந்து.
நான் முரட்டைக்காலை சேர்ந்த, ஆமா, ராஜேந்திர அண்ணன். எனக்காக அண்ணன் 100 அன்பளிப்பு. ஏதோ தங்கமாகி சொல்லி ஏதாவது பங்காளி செய்வன போலவாம் என்று மண்ணால பட்ட இந்த ஔவையார் அம்மாளை வேண்டிக் கொள்கிறோம். காசு வாங்குனது நானு. நீ மத்தளம் அடிச்சா மட்டும் உனக்கு 50 ரூபா கொடுத்துருவனா?
இல்லாட்டி மட்டும் காலையில
மூடிக்கிட்டு கப்புன்னு உட்கார்ற.
போடா, 2000 காட்டினா
ஆமா, செங்கல் சூளைக்கு மண் மிதிக்க எவ்வளவு ரேட்டு கேக்குறீங்க?
250.
அந்த பக்கம் மிதிக்கணும், இங்க மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மிதிப்பாங்க பாரு.
சரி.
எப்படி, எப்படி?
ஓயா சமாஜாதி எப்படி?
எல்லாம் ஏறமாயி போச்சா இன்னைக்கு?
நான் ஒரு அடி வாங்கினா உன் பொண்டாட்டி முண்டையா போயிருவாடா.
நீ அடி வாங்குறது என் பொண்டாட்டி.
அப்படித்தான். உன் பொண்டாட்டி போன் நம்பர் 99 தானே?
ஆமா. என் அமைச்சரே! என் அமைச்சரே!
உனக்கு மிச்சம் வச்சாங்க?
இல்லையே, கேஸ் திருத்த வச்சாங்க.
எனக்கு கேஸ் எடுப்பு தான் வச்சாங்க.
என்ன மிச்சர் வியாபாரத்துக்கா வந்திருக்க? எப்படி இருக்க?
செட்ல எதை எதோ திருட்டு போகுது, ஆதமத்த சேட்டை போக மாட்டேங்குது.
கோமாளி, நீ என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு சேட்டை இல்ல.
நாங்க அள்ளி கோடி ஏரியில போட்டோம். உன் பையன் போய் பொறுக்கிட்டு வந்துட்டான்.
சரி விடு. அவனை பொறுக்கிறதுனால தான் எனக்கு மிச்சாச்சு இன்னைக்கு.
என் படை தளபதியே!
சொல்லுங்க, மேல் மூடி தேங்காய்.
மேல.
மெதுவா அடிச்சா கூத்த நிறுத்தி விடுவாங்களா?
நல்லா இருக்குடா நீ சாட்டை.
அப்படித்தான்டா இருக்கும், அப்படித்தான்டா இருக்கும். ஓட்டுல போன உழுவ அப்படித்தான் இருக்கும். என்ன நினைக்கிற?
என்ன?
உம்மா கேனா, டேய்.
ஏய்.
என்னடா?
என்னடா?
பெஞ்சு போட்டா பெரிய புடிங்க நடப்பா கேன புண்டை. டேய், என்ன நினைச்சுக்கிட்ட? தார் ரோட்ல கூத்தார புண்டை, டேய். என்னடா? என்ன? பவட்ட அப்படியே தூக்கி போடுங்க உங்க அம்மா, டேய்.
ஏய்.
ஆறுகிட்ட. உங்க ஆயா காதர்ந்த புண்டை, டேய்.
ஏய்.
என்ன நினைக்கிறேன்? உங்க ஆயா கணேஷ் பிடிக்க போனோம், டேய். என்ன நினைக்கிறேன்? பவட்ட அப்படியே தூக்கி போடுவேன்.
ஆமா, உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. அலுப்பு புண்டாட்டம் உன்னதான் பேசுறான், நீ என்ன?
நான் பேசுறேன்.
நீ பேச மாட்ட.
நான் பேச மாட்டேன்.
நீ பேசவே மாட்ட.
நான் எதுக்கு பேசுறேன்? நான் செட்டியை பிடிச்சி அப்பதான் கோமாளி சாகும்.
நண்பா.
சொல்லுங்க பொம்பா.
என் அருமை தோழா.
சொல்லுங்க. இளம்புலி பக்கத்தால அந்த பள்ளக்காடு ஓலா.
பள்ளக்காட்டு.
ஓலா.
ஏ இல்லை, பெருநாள் பெருத்தானத்தான்.
சரி சரி.
ஒரு நாள் போன் பண்ணி சொன்னதுக்கு அக்க போறோம் கிட்ட.
விடு விடு விடு, போனு போன்னு பேசாத அந்த ஊர்ல.
நண்பா.
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி அப்பா பேசுறது பெருசு இல்ல, கொஞ்சம் இப்படி இழுத்து போட்டு உக்காரு, அப்படியே மறந்து போயிடாத.
மழை ஒரே வாரம் தான்.
அவ்வளவு தூரத்துல இருந்து வர கூட்டம் நிறுத்தி போடுவாங்க, நீ உளுந்தா உளுந்துட்டு போ.
ஓத்து நின்று போடுந்தா உனக்கு பிரச்சனை. நண்பா, இருவரும் நான் தகு தருவாய்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
ஆமா.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா. என்னை யாருக்கு புரிந்தாய்?
எங்க ஊரு என்ன பக்கத்து வீடா? சொன்னா தாங்க தெரியும்.
சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவனுக்கு தெரியும்.
தெரியும். சொட்டு பார்த்தாலும் வராது. கிளையோட பெருமை.
ஏன் அரியா பிள்ளை கிடைக்கலையா?
கல்வி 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 கல்வி.
படித்தவருக்கு தெரியும்.
தன் பிள்ளையோட பெருமை.
அந்த தெய்வத்தில் ஜமைக்கூடியபடியா
அது ஒரு எடப்பாடி தேவூர் சபை.
எடப்பாடி தேவூர் செட்டி.
தேவர் சபை இப்படி ஏறா மேல இந்த இடத்துல அடிக்கடா, இங்க அடிக்கடா.
எந்நேரம் பார்த்தாலும்
சொல்லு.
டெய்லியும் தானே வாங்குற.
ஆமா, நீ டெய்லி தானே அடிக்கிற.
ஏன் ஒரு நாளைக்காவது அறிவு வருது அவனுக்கு?
யாரு அடிக்கிறதுக்கு அறிவு கொண்ட வேணும்.
யார் எனக்கா?
இல்ல அவனுக்கு ஒண்ணு மத்தாளக்காரனுக்கு எதை சொன்னாலும் சிரிக்கிறான், பரவாயில்ல.
மத்தாளக்காரனுக்கு இருக்கிறேனா?
சொல்லுங்க.
நண்பா, படித்தவருக்கு தெரியும்.
தன் வெளியோட பெருமை.
அந்த தேவத்தில் தவைக்கூடியபடியா இந்த உலகத்தில் தவைக்கூடியபடியா ராஜா ஒளிவான சபையில ஆனாய் விருதா பெண்ணாய் விருதா சிறியார்கள் பெரியார் பள்ளி சரியா
தேவர் சபை. அதே ராஜா புண்ணியமான சபை. அப்பாருங்க அதுக்காக தாய்மார்கள் சிறியார் பெரியோர் பள்ளிய மாணவ மாணவிகள் சிங்கார பொன்மேடையில்.
என்ன ரயிலுக்கா போறா?
எனக்கு டெம்போ எடுத்துக்கிட்ட போறேன்.
இல்ல கூட்டத்தில் கோயிலா போடுறதா?
அறுபது போடுறோம்.
இல்ல சாமியை சரணமப்பா போடு.
நீ போட்டுக்கிட்டு தான் இருக்கிற.
என்னத்த
சாமியே சரணம் ஐயப்பா சாராய கடை.
ஏய் கிடைக்கல. டேய், யாவற்ற பேரும் அலை கடல் போல அமர்ந்திருக்கிறாங்க.
எப்படி சாமி இத்தனை மக்களை பார்த்துருக்கிறியா?
ஆஹா, கிடையவே கிடையாது.
எப்படி என்ன நினைக்கிற?
எள்ளு போட்டா எள்ளு போட்டா என்ன காரணம்?
எல்லாம் இறங்காது. அடுத்தா கட்டிட்டா குளுத்துமா? எப்படி இறங்கும்?
டேய், அந்த அளவுக்கு கூட்டம் நிறைஞ்சு வருது.
அப்படி நிறைஞ்சு வழியிறாங்க.
அது மட்டுமல்ல,
நம்மளுக்கு ஆதரவு தடைகளை விடிய முப்பொழுதும் நம்ம மக்கள்
ஆமா, ரசிக கோடி ரசிக கோடி மக்கள் பேர் வச்ச.
பெத்தாதான் தெய்வம் இல்ல, பேர் வைத்தாலும் தெய்வம் தான்.
ஆமா, அதனால நண்பா, இன்னும் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் ஐயங்காட்டூரை சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வட்டம் வட்டம்.
நண்பா, நாட்டின் நாடு அருமை பெருமை சிறந்த
மகாராஜா மகாநாடு. அண்ணா அண்ணா உங்க பக்கத்தால கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. இந்த பக்கம் இங்க சத்தம் போட்டீங்கன்னா இங்க கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. நாட்டுக்கு நாடு மகாநாடு.
அழகு திரு ஒன்னாடு. அழகு திரு ஒன்னாட்டின் பெயர் என்ன? இது என் நாடு.
இது தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் குட்டி.
இதெல்லாம் இது எடுத்தாதான் சரிப்பட்டு வரும். தமிழ்நாட்டுக்குள்ளார என்ன ஊரு?
கிராமம்.
என்ன கிராமம்?
தார் ரோடு கிராமம்.
தார் ரோடு கிராமம். என்ன தாரு? என்ன தாரு?
சல்லித்தாரு.
என்னாரம் போட்டாங்க? என்னாரம் போட்டாங்க?
நான் பொறக்காத்த மண்ணு.
ஏண்டா, ஊரு பேரு கேட்டா தார் ரோடு சல்லி தாருன்ட்டு.
இது என்ன ரோடு?
அது தெரியுதா?
தார் ரோடு தானே.
ஊருக்குன்னு பேர் வச்சிருப்பாங்களா?
ஊரு பேர் சொல்லி ஆறு நக்கிறதுக்கு வேஷம் போட்டேன்.
என்ன கேட்டா?
என்னை கேட்கணும் இல்ல என்ன ஊருன்னு.
வெத்தலை பாக்கு வாங்கினாரு.
நானு.
வெத்தலை பாக்கு நீ தானே வாங்கின? செட்டு வாத்தியார் யாரு?
வெத்தலை பாக்குங்க சங்கில 445 ரூபா சொல்றான் ஒரு கவுளி.
என்ன அந்த வெத்தலை பாக்கடா சொன்ன? டேய், கூத்து இருக்குதுன்னு அட்வான்ஸ் வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
அட்வான்ஸ். நானு.
நீ தானே வாங்கின?
டபுள் நானு.
ஆளுங்களுக்கெல்லாம் கூத்து இருக்குன்னு போன் பண்ணி சொன்னதாரு. மத்தாளக்கார கூப்பிட்டதாரு, பொட்டிக்கார கூப்பிட்டதாரு, கொள்ளக்கார கூப்பிட்டதாரு, தாளக்கார கூப்பிட்டதாரு, வேசக்காரங்களை கூப்பிட்டதாரு, என்னைய கூப்பிட்டதாரு.
நானு. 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 நானு.
செட்டு வாத்தியார் யாரு?
நானு.
டெம்போ யாருது?
ரொம்ப பெண்ணுத்து விடியகால சிரிக்கிறான் பையில அடிச்சுக்காரந்து.
ஏன் என்ன காரணம்?
இன்னைக்கு மழை பெஞ்சு விட்டா கோவிந்தா கோவிந்தா
தெரியுமே, அதனாலதான் வந்துட்டோம். டேய், இப்போதைக்கு டெம்போ டெம்போ யாருது?
ஆமா.
டெம்போ ஒண்ணு தானே? டெம்போ டிரைவர் யாரு?
நானு.
நீ தானா? எல்லாத்துக்கும் கூட வேஷம் போட்டதாரு.
நானு.
நீ தானே வேஷம் போட்டு வெளியே வந்தா? ஊர் பேர் தெரியாம 10 மணி இருந்து கூத்தாடிட்டு இருக்கிற.
எல்லாத்தையும் காலையில கொண்டு போய் இந்த இறக்கத்துல கொட்டுறது யாரு?
மொத்தமா.
சம்பளம் கொடுத்துட்டு மூளை இல்லையா?
ஆனா அங்க பஸ்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு.
அது நானு.
அது நீ எத்தனை பண்ற?
வந்த 20 பேர்த்த நான் தான் சோத்தத்தனை. நீ மட்டும் பெசலா புய்யவா தின்ன.
இல்ல பருப்பு குழம்போட சாப்பிட்டேன்.
அவர் சொல்ல மூடிக்கிட்டு
நான் கேட்டுக்கிறேன்.
கடை வாங்க போறான் பாரு, திருட்டு மக்கால
என்ன ஊர் அது? கிளாங்காடு. கிராங்காடு என்றால்
இல்லடா.
கிராங்காடு.
கிராங்காடு.
கிராங்காடு என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய்த்தல மச்ச நாடு.
ஆமாங்க.
இந்த மச்ச நாட்டில் எதற்காக இந்த அரங்கேற்றங்கள் என்ன காரணமா எல்லாம் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க?
ஆமா.
நம்மள பந்தல் கடையில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ஔவையார் பண்டிகை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் எதுவுமே தெரியாத வெளியே வந்தானா?
ஔவையார் பண்டிகை முன்னிட்டு
ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து
என்ன சொல்லி கூப்பிட்டானியா? வேஷம் மட்டும் போடுறேன்னு தான் சொன்னேன். வேஷத்தை போட்டு சம்பளத்தை வாங்கி போடலாம்ல, அப்படித்தான் சொல்லி போன்ல அதானே சொன்னேன் கிட்ட.
ஆமா. செட்டில் எல்லாமே இப்படி சில்லற புண்டைகள் அப்படின்னு ஆறு கிட்ட தெரியும். கிராங்காடு என்றா நம்ம சொந்தமான தாய்த்து நாடு.
கிராங்காடு என்றால் ஔவையார் பண்டிகை முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
எந்த முகம் தங்க முகமாய் இருந்து முத்தம் குடையாமல் கொட்டப்பூ வாடாமல் பிள்ளை போன பக்கம் அரசு விட்டாண்டு பிள்ளை போன பெத்து பெருகி வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று இந்த ஔவையார் அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ
ராமோதயம்.
சொல்லுங்க.
இந்த அரங்கேற்ற செல்ல நாடகம் என்னப்பா?
இந்த பாரு, அல்லாத மாதிரி கூத்து இது கிடையாது.
ஆமா
இந்த நான் நம்ம வெளியூர்ல இருந்து வந்து கூப்பிட்டுருக்குறாங்க.
ஆமா
இந்த வருஷம் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் பக்கத்து ஏரியா எல்லாம் நாம தான் இந்த மாதிரி ஆடுவோம்.
நாம் ஆமா நம்ம தான் பொறிக்கணுமா?
அப்படியாப்பட்ட கூத்து அப்படி பொறுக்கி எடுத்த மாதிரி இந்த பொம்பளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க.
எப்படி என்ன சொல்ற?
ஆமா, அருமையானங்க.
என்ன என்ன நாடகம்? என்ன நாடகம்?
சீத்தமிழ் போறாங்க செம்பருத்தி, வெள்ளை தந்தது கதவு, பூவே பூச்சோடவா, யாருக்கு நீ மோகினி.
செம்பருத்தி கதவு சுடவா.
ரெண்டுத்தையும் புடிச்சுக்க. ஏன் டெய்லி கூத்துக்கு கூட்டிட்டு வந்து நெஞ்சு நெஞ்சா அடிச்சு கொல்ற? ஒரே அடியா ஒரே குத்தா குத்தி புடிச்சு செத்து போயிடுறான்.
துமி தீர்த்தம்
என்ன தீர்த்தம் போட்டு விட்டுறியா?
துணுக்கணும்ல.
ஆளும் அவனும் என்ன
நீங்க தாங்க சொன்னீங்க என்ன நானும் நாடகம் அத்தாயா நாடகம் என்ன?
டேய் டேய் எடுத்து உள்ள போடுற நாடகத்தை நானே தான் சொல்றேன்டா.
சரி சொல்லு.
டேய் அதாவது இதெல்லாம் திரையில ஓடுறதப்பா.
அட தெரியல வாண்ணா சினிமா, மேடையில அண்ணா டிராமா, ஆதிகாலத்து தெருக்கூத்து.
திரையில ஓடினா சினிமா, அதே மேடையில ஓடினா டிராமா, தரையில ஓடுறது தெருக்கூத்து. இந்த அரங்கேற்ற செய்தியில தெருக்கூத்து என்ன?
ஆமா என்ன?
அதாவது ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட ஆகாய கந்தர்வ பருவதம், இல்லை என்றால் கிருஷ்ணர் அர்ஜுனன் சண்டை.
இல்லை என்றால் சண்டை.
ஆமா, நாடகத்தில் முதல் தற்போதாக நான் வந்துள்ளேன். என்னுடைய என்ன, என்னுடைய விரத்தாந்தங்கள் என்ன, நான் என்ன காரணமா வந்திருப்பேன்? எதுக்கு
காக்கா வலுப்பு தானே. ஐயா, நான் எதுக்கு வந்தேன்? என்ன அப்படி ஆடிய பைத்தியமா உனக்கு?
ஏய், ஒரு வீர தீரண்டா.
அந்த செம்பால காலையில போகும்போது இப்படி உட்காந்துட்டு இருந்தியே. அப்ப காட்டு
ஏன் பூஜை பல வேப்பாடி பாத்திருக்கியா?
கைசோடு. ஆ.
வாடா சொல்றேன்.